நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, ஒரு சாமானியனா நம்ம எல்லாருமே சினிமாவை அதிகமாக ரசிக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு படத்தை அமைதியாக உட்காந்து பீஸ்ஃபுல்லாக நம்ம வந்து பார்க்குறோம். அந்த படத்து மூலமாக ரெண்டரை மணி நேரத்தில் ஒரு உலகத்தையே நமக்கு வந்து காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லியாகணும்.
எனக்கு வேற ஒண்ணும் தெரியாதியா.
அந்த அளவுக்கு சினிமா அப்படின்றது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமா தான் வந்து இருக்குது. இன்னும் சில பேர் வந்து படங்களை ரெண்டரை மணி நேரம் உட்காந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிடுவாங்க, இந்த படம் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி. பட் என்னதான் அப்படி சொன்னாலும் வந்து அந்த படத்துக்கு பின்னாடியுமே ஒரு ஆயிரம் பேருடைய உழைப்பு கண்டிப்பாக இருக்குது. அவ்வளவு சிறப்பு மிகுந்தது தான் இந்த சினிமா. ஆனால் அந்த படத்தை கஷ்டப்பட்டு என்னதான் எடுத்து திரையிட்டாலும் ஒரு சில மிஸ்டேக்ஸ் வந்து அந்த படங்களுக்குள்ளே இருக்க தான் வந்து செய்யுது. அதை ஒருவேளை கவனிக்காம விட்டுறாங்களா அப்படின்னு சொல்லி வந்து தெரியல. இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் சிவாஜி சாருடைய ஒரு படத்துல இருந்த ஒரு மிஸ்டேக் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த மிஸ்டேக் ரொம்ப பெருசாக தெரியல, பட் நான் வந்து கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்தேன். அந்த மிஸ்டேக் எனக்கு வந்து தெரிஞ்சுது. எந்த படம் அது, எந்த மிஸ்டேக்ன்றதையும் அது எந்த இடத்துல வருதுன்றதையும் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்கலாம். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் திரும்பவும் அந்த படத்தை போய் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரியும். சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல அந்த படத்தை பற்றி பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல சிவாஜி சார், ஜெயலலிதா, நாகேஷ், ஏவிஎம் ராஜன் இவங்களுடைய நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் கலாட்டா கல்யாணம். சிவாஜி சாரோட கரியர்லேயே ஒரு மிகச்சிறந்த நகைச்சுவை படம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லலாம். சிவாஜி சார் முந்நூறு படங்கள் நடிச்சிருந்தாலும் அதில் வந்து குறிப்பிட்ட நகைச்சுவை படங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஏழு எட்டு படங்கள் வரும். அந்த ஏழு எட்டு படங்கள்ல இந்த படம் கண்டிப்பாக வரும். இந்த படத்துடைய கதைக்களம் படம் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் லைட்டாக சொல்லிக்கிறேன். படத்துடைய ஆரம்பத்தில் ஒரு குடும்பத்தை காட்டுறாங்க. அப்பா, அம்மா, அம்மாவுடைய தம்பி, அந்த அப்பாவுக்கு நாலு பெண்கள் வந்து இருக்கிறாங்க. இப்போ இந்த நாலு பொண்ணுல கதாநாயகி ஒருத்தாங்க, அதாவது ஜெயலலிதா. அவங்க வந்து கதாநாயகனா இருக்கக்கூடிய சிவாஜி சாரை காதலிக்கிறாங்க. காதலிச்சதுக்கு அப்புறமா சிவாஜி சார் பொண்ணு கேட்கறதுக்காக இவருடைய வீட்டுக்கு இங்கே வரும்போது அந்த கதாநாயகியோடைய அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய நாலு பெண்களுக்கும் ஒரே மணமேடையில நான் வந்து கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு மாப்பிள்ளை மட்டும் கிடைச்சா பத்தாது, மீதி மூணு மாப்பிள்ளையும் கிடைக்கணும், அதுக்கப்புறமா தான் கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்த கதாநாயகன் நோட் பண்ணி அந்த மூன்று பெண்களுக்கும் மாப்பிள்ளை பார்க்கக்கூடிய ஒரு வேலையை நான் வந்து பண்றேன் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்த கையில் எடுக்கிறாரு. இப்படி அந்த மூன்று பெண்களுக்கும் மாப்பிள்ளை பார்த்தாரா இல்லையா, ஃபைனலா நாலு பேருமே ஒரே மணப்பந்தல்ல கல்யாணம் பண்ணாங்களா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்துடைய கதை.
இந்த கதையை கொஞ்சம் கேட்டு பாருங்க. ஒரு ஃபேண்டசி லெவலில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஜானராக வந்து இருக்குது. இதனாலே என்னவோ தெரியல, ஒரு காமெடி படமாக இதை வந்து எடுத்திருக்காங்க. இந்த படத்தை இப்போ ரீசெண்ட் டைமில் தான் நான் பார்த்தேன். பார்க்கும்போது தான் அந்த மிஸ்டேக்கையுமே நோட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்தை பற்றியான ஒரு ரிவ்யூவை நான் வந்து ஒரு ஒரு நிமிஷம் கொடுத்துக்கிறேன். ஏன்னா இதை பற்றி இந்த ஒரு பதிவில் பதிவு பண்ணி ஆகணும். என்னன்னா, பொதுவாக வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் பீப்புள்ஸ்க்கு வந்து பழைய படங்கள் பாருங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க, அதை யாருப்பா பாப்பா, பிளாக் அண்ட் ஒயிட் படம், அதுவும் ரொம்ப ஸ்லோவாக போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த படம் பார்க்கும்போது எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஒரு பழைய படம் பார்க்கக்கூடிய ஒரு ஃபீல் வந்து வரல. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்கும்போது ஃபேமிலி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கல்ல, ஸோ அப்போது அவங்க பேசக்கூடிய டைலாக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நமக்கு வந்து ஒரு போர் அடிக்கிற ஃபீலே வந்து கொடுக்கல. அதுக்கப்புறம் நாகேஷோடைய காமெடி. இன்னைக்கு சந்தானத்தோட காமெடியை டூ கே ஜென்ரேஷன்ஸ் ரொம்பவே சூப்பராக ரசிக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தில் நாகேஷோடைய டைமிங் காமெடி வந்து ரொம்பவே வேற லெவலில் வந்து ஒர்க் ஆயிருக்கு. சிவாஜி சாரும் நாகேஷும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த காமெடிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே படத்தில் ஒர்க் ஆயிருக்குன்றது தான் ஒரு டூ கே ஜென்ரேஷன் பாயா எனக்கு இது பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக வந்து பிடிச்சிருந்தது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் வந்து உங்களுடைய பையனுக்கு இந்த படத்தை கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்கள். ரெஃபர் பண்ணி பார்க்க வைங்க, அவங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. சரி, ஓகே, இப்போ இந்த மிஸ்டேக் எங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா?
இந்த கேஸ் அப்படியே விடு, அடுத்த கேஸ் கவனிப்போம். எது? அந்த ரத்னா கேஸ். நம்ம கேஸ்.
நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த படத்தில் வந்து நாலு பெண்கள் வராங்கல்ல, அதில் மூத்த பெண்ணாக மனோரமா நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பார்க்கக்கூடிய மாப்பிள்ளையா நாகேஷ் வந்து இருப்பார். ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடில் ஒரு பார்க்கில் மீட் பண்ணுவாங்க. அப்போ மீட் பண்ணும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த ஒரு ஷார்ட்டை நீங்கள் வந்து நல்லா கவனிங்க.
அன்னைக்கே யாரோ தற்கொலை பண்ணிக்க போறேன்னு சொன்ன.
பாருங்க, மனசு ரொந்துவா இருக்கும் போது மாத்திரம் கிண்டல் பண்ற வேற.
உங்களுக்கு இப்போ இதில் எந்த அறிகுறியும் தெரிஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக சொல்கிறேன். இதில் வந்து ரெண்டு மரங்கள் இருக்கா, இந்த ரெண்டு மரங்களில் ரைட் சைடில் இருக்க மரத்தை வந்து நல்லா கவனிங்க, வேற எங்கேயுமே பார்க்காதீங்க.
அன்னைக்கே யாரோ தற்கொலை பண்ணிக்க போறேன்னு சொன்ன.
பாருங்க, மனசு ரொந்துவா இருக்கும் போது பாருங்க, மனசு ரொந்துவா இருக்கும் போது.
ஒரு ஆப்ஜெக்டுடைய ஷேடோ வந்து அப்படியே மூவ் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். ஆக்சுவலாக இது என்ன ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைக்கு தான். அதாவது பொதுவாக வந்து முன்னாடி எப்படி ஷூட்டிங் பண்ணுவாங்க அப்படின்னா, கேமரா வந்து ரோலிங்கில் ரெக்கார்டிங்கில் இருக்கும்போதே அந்த கதாபாத்திரத்துக்கு மேலே வந்து மைக்கை தொங்க விட்டுருப்பாங்க. எப்படின்னா அந்த ஃப்ரேமில் இல்லாத மாதிரி மேலே வந்து மைக்கு தொங்கிட்டு இருக்கும். இப்போ நாகேஷ் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் பேசிட்டு அப்படியே இந்த பக்கம் மூவ் ஆகும்போது கேமரா அப்படியே மூவ் பண்ணும்போது மைக்கே சேர்ந்து மூவ் பண்ணுறாங்க. அப்படி மூவ் ஆகும்போது அந்த ஷேடோ வந்து அப்படியே அதில் வந்து விழுகுது. இது கன்ஃபார்மாக மைக்கு தான்றதை நான் எப்படி ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வசந்த மாளிகை படத்துடைய ஷூட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் நான் வந்து சொல்கிறேன். சரி, ஓகே, இப்போ இந்த மிஸ்டேக் வந்து நீங்கள் அதிக பேர் கவனிச்சிருக்க மாட்டீங்க.
இப்போ நான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் திரும்பவும் போய் இந்த கலாட்டா கல்யாணம் படத்தை போய் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறமா நீங்களும் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நோட் பண்ணுவீங்க. நோட் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட்ல அதை பற்றி வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களையும் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.